அனைவருக்கும் வணக்கம். இப்போ எனக்கு வந்து போன வருஷம் மாம்பழம் சரியில்லை, அதே நேரத்தில் மா உற்பத்தி சரியில்லை. நான் இப்போ வந்து என்ன செய்யணும்னு ஆசைப்பட்றேன்னா, டிசம்பர் மாதத்தில் எனக்கு வந்து பனிக்காய் வரணும். அதாவது ஊறுகாய்க்கு மட்டும் போகிற மாதிரி, பழமாகாது, ஊறுகாய்க்கு மட்டும் போகிற மாதிரி காயாக இருக்கிற மாதிரி எனக்கு காய் உற்பத்தி வேணும்னா என்ன செய்யலாம்? இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மரங்களில் நம்ம அதற்கு வேணுங்கிற தெளிப்பை கொடுத்தோம்னா பூ எடுக்குங்க. எப்படி பண்ணணும்? 200 லிட்டர் தண்ணி, அதில் குறைஞ்சபட்சம் 6 லிட்டர் பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் 6 லிட்டர், 1 லிட்டர் அல்லது 2 litre Pseudomonas, 2 litre Pseudomonas, 2 litre Verticillium lecanii அல்லது 1 லிட்டராவது வெர்டிசிலியம் லக்கானி, இதை கலந்து இது கூட ஹியூமிக் அமிலம் இருந்தால் 1 லிட்டர் கலந்துக்கலாம். கடல் பாசி உரம் 1 லிட்டர், இதை கலந்து இப்போ தெளிச்சிங்கன்னா பூ வருங்க மரங்களில். அதான் நான் சொல்கிறேன், நான் திருப்பி சொல்கிறேன், எனக்கு பனிக்காய் வேணும் அப்படிங்கிறவங்க வீட்டுக்கு பின்னாடி வச்சுருந்தாலோ தோட்டமாக வச்சுருந்தாலோ இப்போ தெளிக்கலாம். தெளித்தா காய் வரும். ஆகஸ்ட் மாதத்தில் தெளிக்கலாம். கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் கடைசியில் எடுக்கலாம் அல்லது டிசம்பர் முதல் வாரத்தில் எடுக்கலாம். இந்த நேரத்தில் இல்லை எனக்கு இந்த பனிக்காய் வேண்டாம், நான் வந்து ஜனவரி மாதத்தில் அல்லது டிசம்பர் கடைசியில் பூக்கக்கூடிய விதத்தில் நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த பதிவை பார்க்குற நேரத்தில் நீங்கள் இந்த மரங்களுக்கு செய்ய வேண்டிய கவாத்தை கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சப்போஸ் கவாத்து பண்ணலைன்னா தயவுசெய்து தேவையில்லாத கிளைகளை வெட்டி எடுத்துருங்க. காஞ்ச கிளையை வெட்டி எடுங்க. இந்த மாதத்தில் மட்டுமே வாரம் 5 தொலைபேசி எனக்கு வருதுங்க தண்டு துளைப்பான் பற்றி. தயவுசெய்து இந்த மெட்டாரைசியம்ங்கிற திரவத்தை சிரமப்படாமல் வாங்கி 100 லிட்டருக்கு 1 லிட்டர் கலந்து 1 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்துருங்க. நடு தண்டில் எங்கெல்லாம் பட்டை, மரத்தோட பட்டை அப்படி தூக்கி இருக்கோ அந்த இடத்துல படுற மாதிரி ஊற்றி விடுங்க, அடித்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா செய்ய முடியும் அப்படின்னா 100 லிட்டருக்கு 1 லிட்டரு மெட்டாரைசியத்தோட அந்த பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அந்த திரவம் கலந்துக்கலாம், கலந்து தெளிக்கலாம். அப்படி தெளிக்கிறப்ப எந்த விதமாக மரம் வந்து ஒரு சில பேருக்கெல்லாம் மொத்த மொத்தமாக பட்டு போயிடுது. அதான் அந்த தண்டு துளைப்பான். இந்த ஒரு பழுப்பு நேரத்தில் ஒரு பூச்சி இருக்கும், இந்த நீளத்தில் இருக்கும். பார்க்கவே கடினமாக இருக்க மாதிரி பூச்சி இருக்கும். அதோட புழு அதான் உள்ளே போயிடும். தயவுசெய்து இதை செய்ய பாருங்கள். மரத்தோட எல்லா பகுதியிலும் தெளிக்கணும், கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணதுக்கப்புறம் தெளிச்சுக்கணும். கீழே தரைவெளியில் மரத்துக்கு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு 4 பக்கம் மண்ணை தோண்டி அதுக்கு வேணுங்கிற சத்துக்கள் என்னெல்லாம் வைக்க முடியுமோ, உங்களுக்கு எவ்வளோ பணம் இருக்குது, எந்தெந்த விதமான சத்துக்கள் வைக்க முடியும்னு பார்த்து வைங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்க கரும்பு ஆலை இருக்கு இல்லைங்களா, அங்கே ப்ரெஸ் மட்டுன்னு வச்சுருப்பாங்க. ப்ரெஸ் மட்டு அது வாங்கினீங்கன்னா ஒரு லாரி லோடு சும்மா 200 ரூபா சொல்லுவாங்க. அது வாங்கினீங்கன்னா ஒரு திசைக்கு 5 கிலோ அப்படின்னு ஒரு மரத்துக்கு 20 கிலோ வைக்கலாம். மண்ணுக்கு வேணுங்கிற எல்லா சத்துக்களும் அதில் கிடைக்குங்க. அதை நீங்கள் பண்ணலாம். மண்புழு உரம் வைக்கலாம். ஒவ்வொரு கிலோ ஒரு திசைக்கு அப்படி வைக்கலாம். மண்ணோட உங்கள் மரம் இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு செலவு உங்களால் பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலவு பண்ணலாம். பராமரிப்பு முக்கியங்க. அப்போ நமக்கு வந்து பூ ஒழுங்காக வரணும், காய் ஒழுங்காக இருக்கணும். பூ வந்து பூவிலேருந்து வரக்கூடிய காய் எந்த விதமான நோய் இல்லாமல் இருக்கணும்னா முந்தைய காலத்துலேருந்து நம்ம பராமரிப்பு தான் முக்கியம். இதை மட்டும் செஞ்சாலே மாமரங்களில் நல்ல பலன் இருக்குங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இடைப்பட்ட இடத்துல நிலத்தை உழுது, தட்டைப்பயிர் இருக்கு இல்லைங்களா, தட்டைப்பயிரை தூவி விடுங்க. மழை பெய்கிற நேரம் பார்த்து தட்டைப்பயிரை தூவி விடுங்க. அது வரட்டும். எவ்வளோ தட்டைப்பயிரை நீங்கள் அறுவடை செய்ய முடியுமோ பண்ணிக்கோங்க. மீதத்தை விட்டுருங்க. அதுவாக வெடித்து வெடித்து வந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன செய்யும், மண்ணுக்கு சத்தும் கொடுக்கும், மண்ணில் இருக்க தேவையில்லாத களைகளையும் எடுத்து விட்டுரும். அப்படி செய்கிறப்ப முறையான நிலத்தை நம்ம கொண்டு வரலாம். முக்கியமாக இந்த திருவள்ளூர் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர், வேலூர், திருப்பத்தூர் இங்கெல்லாம் சரள மண்ணில் நம்ம வச்சுருக்கோம்ல, அந்த மண்ணில் நம்ம மண்ணை வளப்படுத்தணும்னா, இந்த வெயிலுக்கு அந்த மண்ணை வளப்படுத்தணும்னா தட்டை பயிர் போட்டு விடுங்க, ரொம்ப அம்சமாக இருக்கும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.